இங்க வாப்பா, ஏப்பா ஏப்பா பயமா இருக்கு உங்களுக்கும். ஒரு சீரியஸா படம் போகும்போது திடீர்னு ஒரு பாட்டை போடுற மாதிரி, அண்ணன் கவுண்டமணி செந்தில் காமெடி வைக்கிற மாதிரி, நகைச்சுவை வைக்கிற மாதிரி சின்னதாக ஒரு fun, just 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 for an entertainment. ஏதோ உனக்கு ஒரு குழப்பம் இல்லை, தத்துவத்துக்கு தடுமாற்றம் இல்லை. நீ ஏன் அவன்கிட்ட வந்து அத்தனை லட்சம் லஞ்சம் வாங்கின, ஊழல் செஞ்ச, முறையற்ற நிர்வாகம் செஞ்ச, இதில் எவனும் கேட்க போறது இல்லை. நீ நினைச்சு பாரு, உனக்கு நீ ஒன்று தெரிஞ்சுக்கணும் வரலாறுல நம்ம யார் எப்படிப்பட்டவன்னு உனக்கு ஒரு திமிரு வரணும்ல. உலக வரலாற்றில், இந்திய துணைக்கண்டத்திலே அல்லது உலக வரலாற்றிலே நம்ம அளவுக்கு தோற்று தோற்று உறுதியா கலையாம நிற்கிற படை இருந்ததே கிடையாது, கிடையவே கிடையாது. இந்தியாவில், இந்திய பெருநிலத்தில் எந்த கட்சியும் கரைஞ்சு கலைஞ்சு ஓடி. கட்சி தொடங்கும் போது ஒண்ணுமே கிடையாது, ஒருத்தனும் காட்ட மாட்டான். ஏன்னா தீவிரவாத இயக்கத்தை ஆதரிக்கிறாரு, விடுதலை புலிகள் ஆதரிக்கிறாரு, ஈழத்தை பேசுறாரு, தேவையில்லை வேணா அதிகாரத்தில் இருக்கமா அதுக்கு எதிரானவன். அவ்வளவு நெருக்கடி, கணக்கில்லாத வழக்கு, சிறை, எதை பற்றியும் கவலை கிடையாது. தங்க இடம் தர மாட்டான், விடுதியில தங்க விட மாட்டான், அந்த வண்டியிலே படுத்துக்கிறணும், போற வழியில எங்கே குளங்குட்டையில குளிச்சுக்கிறணும், பல்லு விளக்கணும், இப்படி ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் தேர்தல் 5 ஆண்டு கழிச்சு 16ல தேர்தலில் போட்டிடுறோம். 234 போட்டுவாரா seeman போட்டோம். 3000, 2100, 4000 இவ்வளவுதான் வாக்குகள். மொத்தம் 4,50,000 தான், 1.1. அதோட எந்த கட்சியும் முடிஞ்சிருக்கும். விடல. அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தல், அடுத்து நடந்த இடைத்தேர்தல், அடுத்து நடந்த பாராளுமன்ற தேர்தல், 4.5 லட்சம் 17, 18 லட்சமா உயருது. எப்படி பாரு. காரணம் என்ன? உறுதி, உறுதி, நிலைத்த தன்மை கொண்ட கொள்கையில் உறுதியான நிலைப்பாடு, சமரசம் இல்லை, சாய்வு இல்லை. ஏன் நம் முன்னவர்கள் படிப்பினையா இருக்கு, படிப்பினையா இருக்கு. பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் தொடக்கம், அப்புறம் பொலிட்டிக்கல் என்ன சொல்றது பிசினஸ், அதுக்குள்ள அடக்கம். என் அன்பு பிள்ளைகளே, ஒரு தேசிய விடுதலை போராட்டங்க, அந்த விடுதலை போராட்டத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்தவர்கள் நாம். அந்த விடுதலைக்காகவே அரசியல் செய்ய வந்தவர்கள். உங்களுக்கு புரியுது? ரெண்டு பேருக்கு வேறுபாடு இருக்கு. அடுத்த தேர்தல், ஒரு தேர்தலை நம்ம போட்டியிடாம பின்வாங்கணும்னு யாராவது சொல்லு. ஏன்னா ஆட்கள் இல்லாம உள்ளாட்சி தேர்தலை நீங்க போடாம விட்டுருப்பீங்க. தொடர்ந்து களத்துல நீட்டான். விக்கிரவாண்டினாலும் சரி, நாங்குநேரினாலும் சரி, போடுங்க, போடாம போங்க.
ஆனால் எங்கள் பிறவி கடமை, அதை நாங்கள் செய்வோம். தொடர்ந்து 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 நின்னும் காரணம், கரும் பாறையை அலை கரைக்கிறது காரணம் தன் வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால். திரும்ப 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 நின்னு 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 அவன் என்ன நினைக்கிறான், இவனை நம்புனா ஏமாத்திட்டான், இவனை நம்புனா ஏமாத்திட்டான், இவன் நம்பி நம்பி வரவன்லாம் இப்படித்தான் பேசுவான், கடைசியா போயிடுவான், சீட்டுக்கும் நோட்டுக்கும் போயிடுவான். அவன் கடைசியா முடிவு எடுக்கிறான், இவன் போகல, இவன் போக மாட்டான். அந்த உறுதியை வரும்போது நம்மை நேசிக்க தொடங்குறான். இல்லைனால் இந்த வரலாற்றில் தனித்து நின்று ஒரு சின்ன பிள்ளைகள் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வளர முடிகிறது என்றால், இன்னைக்கு அவன் என்ன பண்ணாலும் சரி, மொத பெட்டியில நம்ம சின்னத்தை வச்சே தீரணும். ஏன்னா இதுல உனக்கு என்ன பெருமை? உதயசூரியன் எல்லா இடத்துலயும் இருக்காது, ரெட்டலை எல்லா இடத்துலயும் இருக்காது, கை எல்லா இடத்துலயும் இருக்காது, தாமரை எல்லா இடத்துலயும் இருக்காது. ஆனால் உன் விவசாயி எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. என் அன்பு பிள்ளைகளை, சரித்திரம் சொல்லுது, சரித்திரம் வரலாறு சொல்லுகிறது. உன் பெயரை நான் பதிவு செய்ய வேண்டுமானால், சரித்திரத்தில் உன் பெயர் இடம்பெற வேண்டுமானால், நீ என்னை பல முறை தொட்டு விட்டு செல்ல வேண்டும். யார் சொல்றது? முயற்சி. என் அன்பு பிள்ளைகளே, ஒரு முறை செய்வது முயற்சி, தோற்று போனால் விட்டு விட்டு செல்வதுதான் தோல்வி. தலைவர் சொல்றார், வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. ஒரு மனிதன் யானையை விட மெதுவாக விழ வேண்டும், ஆனால் எழும்போது குதிரையை விட வேகமாக எழ வேண்டும். பட்டக்குன்னு எந்திரிக்கணும். அப்படி வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. நம்ம அப்படி செய்யல. விழ விழ எழுவோம், விழ விழ எழுவோம், ஒன்று விழ ஒரு நூறா எழுவோம், விடுதலை உணர்வோடு எழுவோம்னு எழுதுறோம். எழுந்து எழுந்து வந்துகிட்டே இருக்கோம். தற்சோர் வடையில ஏன் சோம்பி கிடந்தால் சிலந்தியும் உங்களை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் இமயமும் உனக்கு குடைபிடிக்குங்கிறான். சோம்பலை உதறி தள்ளுங்கள், உங்கள் சாம்பலும் சரித்திரம் படைக்குங்கிறான். நம்ம என்ன கோட்பாட்டை கொண்டோம்? என் பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையை அர்த்தப்படுத்த வேண்டும். ஒரு முறை செய்யற தோற்று போற, அது முயற்சி. மறுமுறை செய்யற அது தொடர்ச்சி, தோற்று போற. மறுமுறை செய்யற விடாமுயற்சி. மறுமுறை தோற்று போற, மறுபடியும் முயற்சிக்கிறார், அதற்கு பேர்தான்டா நம்பிக்கைங்கிறான்.
நல்லவர்கள் கூட தோற்றதாக செய்தி உண்டு வரலாற்றில், நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக செய்தி இல்லைங்கிறான் நம்ம உயிர் தலைவர். உன்னை ஒருவனாலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கிற வரைங்கிறான் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ். இதை என் பிள்ளைகள் மனதில் வச்சுக்கணும். நீ உறுதியா வெல்லுவ. இந்த குறுக்கு மறுக்க ஓடுறதெல்லாம் அது வருது. தாவும் புலிக்கு நாய் எந்த மூளைன்னா புலிக்கு அணில் எந்த மூளை? என்ன நீ களம் எப்படி இருக்கும் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாதவர்களாம் களத்தை பத்தி பேசியிருக்காப்ல. நாங்க போர்க்களம் அரசியல் களம் ரெண்டு களத்தையும் பார்த்தவங்க நாங்க. அவன் என்ன கட்சிக்கு 10 பேரை சேர்த்துட்டானே, நம்ம எப்படியாவது 20 பேரை சேர்க்கணும் அப்படின்னு நீ போட்டி போடுறீன்னா அதுதான் உண்மையான போட்டி, ஆரோக்கியமான போட்டி, ஒரு நல்ல தளபதிக்கான தகுதி போட்டி. பொறாமப்படு, எப்படி அவன் சேர்த்தான் 20 பேரை, நம்ம எப்படியாவது சேர்த்து போடணுமே, சேர்த்து அண்ணன்ட்ட நல்ல பேர் வாங்க, நானே பாருங்கண்ணே 40 பேரை சேர்த்துருக்கனே அப்படி பேர் வாங்கணும். அதை விட்டு அவன் 20 பேரை சேர்த்துட்டான், அவனை எப்படி சொல்லி விரட்டி விடுறது? எதையாவது சொல்லி இவன் அவனை திட்டினா இவன் அவனை திட்டினான்னு போட்டு உன் எழுத்து இனத்தின் தலை எழுத்தை மாற்றக்கூடியதா இருக்கணும். சும்மா போட்டு எழுதிக்கிட்டு ஏதாவது போற இதெல்லாம் போட்டு எழுதிக்கிட்டு பண்ணிட்டு கூடாது. அது ஒரு புரட்சிக்கார வேலை இல்லை. சாதாரண அரசியல் இயக்கத்துல நீ இல்லை. திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்னா, ஆனா திராவிடம் இல்லாத ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கி எளிய பிள்ளைகள் அண்ணன் யாருன்னு சாதாரண மகன் மூன்றாவது பெரிய கட்சியாக கொண்டு வந்து நிறுத்த முடியுதுன்னா அது இது சரித்திரத்தில் சாதனை, பெரிய பெரிய சாதனை தான். அதெல்லாம் பெரிய சாதனை தான். எங்க அம்மா தமிழ் செல்விலாம் இருக்காங்க, பேராசிரியர், ஓய்வு பெற்றவங்க. என் தாத்தா பாவலரேறு, என் தாத்தா புரட்சி பாவலன், பாரதி பாட்டன், பாரதி பாக்களை நான் பேசும்போது இதையெல்லாம் என் மகனை நீ பேசுறதை கேட்க அவங்கெல்லாம் இல்லாத போயிட்டாங்களே அப்படின்னு. மாறுதலை நம்ம உண்டாக்குறோம். நமக்கு ஒரு களத்தை காலத்தை. ஏன்னா நம் தலைவன் காலம் வரும் என்று காத்திருந்த தலைவன் அல்ல, தனக்கான களத்தையும் காலத்தையும் உருவாக்கிய தலைவன். ஒரு புலி மறவன் 500 சிங்கள ராணுவ வீரனுக்கு சமமானவன். ஒரு நாம் தமிழர் பிள்ளையை, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒரு மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, அல்லது அந்த கட்சியில் இருக்கிற ஒரு பொறுப்பாளன் மற்ற கட்சியில் இருக்கிற 500 வீரர்களுக்கு, 500 ஆட்களுக்கு சமமானவன்.
ஒருங்கிணைந்து செயல்படுங்கள். இயக்கம் என்பது இணைந்து இயங்குவது, அதுக்கு பேர் தான் இயக்கம். எந்த இனத்திற்கும் படிப்பிக்கப்படாத பாடம் தமிழினத்திற்குத்தான் படிப்பிக்கப்பட்டிருக்கிறது. என் உடன் பிறந்தார்களே, எது? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? நம்ம ஐயா மதிப்பிற்குரிய ஐயா கவிஞர் வாலி அவர்கள் எழுதுனதான். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். நான் படிக்கும்போது ஆறாப்புல ஒரு பாடம் இருந்துச்சு, கூட்டுறவிலை சேருங்கள், கூடி வாழ பாருங்கள், நாட்டில் உள்ள ஏழைகளும் நன்மை பெற்று வாழ்ந்திடலாம். அதை நான் ராகம, கூட்டுறவிலை சேருங்கள், கூடி வாழ பாருங்கள், நாட்டில் உள்ள ஏழைகளும் நன்மை பெற்று வா. நானா பாடினேன். அது பாடத்திட்டத்தில் இருக்கிற பாடினா நான் தான் முதல் பரிசு கொடுத்துருவாங்க, நல்லா பாடுறான் சீமா அப்படின்னு. அப்பவே ஒற்றுமையை இந்த இனத்திற்கு போல யாரும் வலியுறுத்தல. அஞ்சாவது பாடத்துல 4 காளை மாடு ஒரு சிங்கம். சிங்கம் மாட்டை தாக்க வரும்போது 4 காளை மாடு ஒன்னா சேர்ந்து சிங்கத்தை தாக்கி விரட்டி ஓட விட்டுரும். இந்த 4 காளை மாட்டுக்குள்ள இன்னொரு சண்டை, தனித்தனியா பிரிஞ்சு மேயும். சிங்கத்துக்கு வேலை எழுதி ஒவ்வொன்றா அடிச்சு சாப்பிட்டு போயிடும். இதுதான் இங்க நடக்குது. ஏன்னா தமிழ் சமூகம் தனித்தனியா இருக்கும், மற்ற சமூகங்கள் பிரிந்து வாழும், கூடி செயல் செய்யும். தமிழ் சமூகம் கூடி வாழும், தனித்தனியா செயல் செய்யும். வீழ்ச்சிக்கு காரணம் புரியுதா உங்களுக்கு? புரியுதா? இங்க ஒரே சமூகம், ஒரே தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள். அந்த தமிழ் தாயின் பிள்ளைகளுக்குள்ள படையாச்சி, பறையரு, தேவரு, தேவேந்திரரு, நாடாரு, கோனாரு, பிள்ளை, முதலி, முத்தரையரு, உடையாரு, போய் பண்டாரம், வண்ணாரு, கவுண்டரு, இது இப்படின்னு போட்டு பிரிஞ்சு வலுவிழந்துருது. அதனால திராவிட நரி அடிச்சு அடிச்சு சாப்பிட்டு திரியுது. அதான் இங்க இருக்கிற சிக்கல். ஓங்கி வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒண்ணு பிடிச்சிருக்கு, ஒழுங்காக குருத்து விட்டு கிள கிளையா வெடிச்சிருக்கு. ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா? எதிலும் ஒற்றுமை குலைந்ததென்றால் வளர முடியுமான்னு நம் தாத்தா பட்டுக்கோட்டை பாடினது நமக்கு தான். ஒன்னா இருக்கணும். இயக்கத்தின் இயங்கியல் விதி என்பதே மாசத்துங்க சொல்றதை நீங்க படிக்கணும். இயக்கத்தின் இயங்கியல் விதியில் முதன்மையானது, நீ எந்த கோட்பாட்டை கொள்கை நிலைப்பாட்டை ஏற்றிருக்கிறியோ அதில் முழுமையான நம்பிக்கையை வைக்கணும். அதை முன்னெடுத்து செல்கிறவன் எவனோ அவனை நீ நம்பினியா முழுமையா நம்பணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? வெளியேறிடணும். உள்ள இருந்து குழப்பக்கூடாது. அதான் சேகுவாரா சொல்றான். நீ நான் சொல்றது, நாங்கள் உன்னதமான உயர்ந்த லட்சியத்திற்காக களத்திலே நிற்கிற புரட்சியாளர்கள். எங்களுக்கு உதவ முடியுமா? பாட்டால், பேச்சால், எழுத்தால் அல்லது பொருளாதாரத்தால் எந்த வடிவத்திலேனும் உதவ முடிந்தால் உதவுங்கள், இல்லை என்றால் ஓரமாக ஒதுங்கி நில்லுங்கள்.
எங்களுக்கு தடைக்கல்லாக இருக்காதீர்கள். படிக்கல்லாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தோளுக்கு துணையாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, தொல்லையாக இருந்து விடாதீர்கள். உள்ளே இருந்து துரோகத்தை செய்யாமல், துரோகியாக இல்லாமல் வெளியே போய் எதிரியாக இருங்கள். அது மேன்மையானது. அதுதான் இங்கே. அதனால என் அன்பு பிள்ளைகள் மிகுந்த மிகுந்த பொறுப்பு கொண்ட ஒரு வேலையை செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் இந்த அரங்கத்தில் உணர்ந்து தெளிந்துதான் வெளியில போகணும். நீங்க இது இளைஞர் பாசறைன்னா மற்ற கட்சியில் இருக்க இளைஞர் பாசறை, மாணவர் அணி, இந்த இளைஞர் அணி, அணியை ஏன் விட்டேன்? அதுதான் இந்த நாட்டுக்கு பிடிச்ச சனி பிணின்னு தான் தூக்கிட்டு பாசறை அப்படின்னு கொண்டு வந்தது காரணமே அதுதான். நீங்கள் பசி என்றால் 10 நாள் கிடப்பேன், பயணம் என்றால் 100 நாள் நடப்பேன். இந்த தகுதியை, உடல் உறுதியை வளர்த்தணும். அறிவை பெருக்கிக் கொண்டே இருக்கணும். நம்ம கோட்பாடு என்ன? உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர். இதான் நம்ம கட்சியின் கோட்பாடு. அப்ப அறிவை விரிவாக்கணும்னா என்ன பண்ணணும்? படிச்சுட்டே இருக்கணும். சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்கணும். தேடி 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 போகணும். மாவ என்ன சொல்றான்? உன் முன்ன நீ மார்க்ஸோட ஃப்ரெண்டா நண்பன் ஆகணுமா? Lenin, Engels, Ingersoll, Plato, Aristotle, Socrates, அண்ணல் அம்பேத்கரோட நீ நட்பாகணுமாப்பா? வா நூலகத்துக்கு போ, அங்கதான் இருக்காங்க, அவங்களோட போய் பேசி பழகுன்றான். தேடி தேடி படியுங்கள். ஒரு ஏடு வைத்து குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அறிவது அறிவு என் உடன் பிறந்தார்களே. அறிந்த செய்தியை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எடுத்து இயம்புவது, எடுத்து பேசுவது என்கிறது உணர்த்துவதற்கு பெயர் ஞானம். சிந்திக்காம பேசக்கூடாது. சிந்திச்ச எல்லாத்தையும் பேசியிருக்காரு. அது எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை பொருத்தி பேசுவதற்கு ஆற்றல் தான் ஞானம்ங்கிறார். அதை வளர்த்து கொண்ட ஞான பிள்ளைகளாக என் தம்பி தங்கைகள் வளர்ந்து வரணும். அவங்க கிட்ட நீ வந்து அவன்கிட்ட போய் வார்த்தை கொடுக்காத, கொன்றுவான்னு பயப்படணும். அண்ணனை பார்த்து பயந்து சதறான் பாரு, எவனும் தப்பிக்க முடியாது. உனக்கு ஏதாவது தடுமாற்றம் இருந்தா நீ அண்ணன் நான் இந்த மாதிரி வந்தா நான் என்னென்ன பேசுறது போடு, நான் சொல்லித்தரேன். இல்லை நான் பேசி குரல் செய்தியை உனக்கு அனுப்புறேன், வச்சு வெளுத்து விடு, அவ்வளவுதான். எனக்கு அதை விட ஒரு வேலையும் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் கேள்வியா கேட்டிருந்தா, தம்பி உங்களுக்கு நேரம் நிறைய இருக்கு, வேலை குறைவா இருக்கு. எனக்கு நேரம் குறைவா இருக்கு, வேலை நிறைய இருக்கு, போயிட்டு வரட்டான்ட்டேன். ஏன்னா என் உடன் பிறந்தவனே, அவர்களுக்கு பொழுது போகல, நமக்கு பொழுது போகல. என்னை கேட்கிறான், எப்படித்தான் என் தம்பியெல்லாம் கார்த்தி கேட்டான இந்த நேரத்தை எப்படி மேலாண்மை செய்கிறாரு? பத்தல. எனக்கு இறைவன் ஒருத்தர் நேரம் வந்து உனக்கு என்னதான் வேணும், ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தை மாத்தி 48 நேரமா வச்சிருக்கு. ஏன்னா தம்பி பாரதி மாதிரி தான். ஏன் இந்த மக்களுக்கு நேரம் நிறைய நேரம் உழைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு.
என் அன்பு பிள்ளைகளே, நீங்க யாருக்கோ வேலை செய்யறீங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. நீங்க பிறந்த பெருமைமிக்க சமூகத்துக்காக உழைக்கிறீர்கள் என்கிற பெருமிதம் திமிர் கொண்டு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைன்னா நீங்க பார்க்கும் போதே நாம் தமிழர்ல இருப்பான்னு தெரியும். அப்ப என்ன செய்யணும்? அப்படி இருக்கணும், கம்பீரமா உடல், நல்ல பயிற்சி, நல்ல சாப்பாடு, நல்ல படிப்பு எல்லாம். ஏன்னா உடல் ஆரோக்கியம் மிக முதன்மையானது, மிக முதன்மையானது. உடல் நலனற்ற செல்வம், உடல் நலனற்ற புகழ், உடல் நலனற்ற பதவி, உடல் நலனற்ற பணம் எல்லாம் பயனற்றது. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் உடல் நலன்ல. அண்ணே நீங்க இருக்கலான்னு இருக்கேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உடற்பயிற்சிக்கு அந்த உடற்பயிற்சி கூடத்திலிருந்து அண்ணன் இன்னைக்கு ஒரு நாளாவது வாங்கினேன், வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது வாங்கினேன். ஏன்னா எங்களுக்கு உற்சாகமா இருக்கு. நேரம் கிடைக்கல, கிடைக்கும் போது உடற்பயிற்சி செஞ்சுக்கணும். என் அன்பு பிள்ளைகள், உடலை பேணி காக்கணும். உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு திருமூலர் சொல்றதுக்கு காரணம், பல நுட்பமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலை உடல். அதை நல்ல அறிவாளி பேணி காப்பான். இது தத்துவம். இதை பிடித்து கொண்டு என் அன்பு பிள்ளைகள் கவனமாக நீங்கள் வேலை செய்யணும். இந்த தேர்தலில் இனத்தின் உயிரை இளந்தமிழர் எதற்கு மஞ்சா நாம் தமிழர்னு அது வெற்று முழக்கம் அல்ல. இளைஞர் படை எழுக, இன விடுதலை வெல்கன்னு நான் சொன்னது சும்மா வெற்றுக்காக சொல்ல, உங்களை உசுப்பேத்துறதுக்காக. உண்மையிலேயே நீங்க சாதித்து முடிக்கக்கூடிய சரித்திர சாதனையாளர்களாக நீங்க வரணும். அதுக்காக தான் அண்ணன் 27 பொதுக்குழு பாசறை பிள்ளைகள் எல்லாரும் வருவீங்க. இது போக பிப்ரவரி 21, 26 மாபெரும் இன எழுச்சி மாநாடு நடக்க இருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாக்ககம் உங்கள் இலக்கு, உங்கள் வாக்ககம் வெற்றி வாக்கு, அதான் உங்க இலக்கு. ரெண்டாவது, உன் பெற்றோர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை சேர்த்துக்கிட்டு 8 பேர் ஒரு வாக்ககத்துக்கு பொறுப்பு. அது கிளைன்னு நம்ம சொல்றோம். குறைஞ்சபட்சம் சேர்த்துக்கிட்டு நின்று மாநாட்டுக்கு இன்னையிலிருந்து வேலையை தொடங்கணும். சுவரில் எழுத முடியலையா, துண்டறிக்கை அடிச்சு அடிச்சு வீடு வீடு கொடுக்கணும். அண்ணே மாநாட்டு அழைப்பை கைப்பட எழுதியிருக்கேன், அந்த அழைப்பை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் தங்கச்சிக்கு திருமணம், அண்ணனுக்கு திருமணம், இல்லை உனக்கு திருமணம்னா எப்படி அழைப்பதில் கொடுத்த அழைப்ப, அப்படி வெத்தலை பாக்கு அதிகபட்சம் என்ன ஒரு 10 ரூபா அல்லது ரொம்ப காசு இருந்தால் 101 ரூபா வை. நாங்கள் அப்படிதான் மொய் வைக்கிறது, மொய் வச்சிடுறது. போய் வச்சு வச்சு, ஐயா நீங்கள் எந்த கட்சியிலையும் இருங்க, ஆனால் ஒரே ஒரு தடவை எங்கள் மாநாட்டுக்கு வாங்க. ஏன்னா இது எங்கள் கட்சி மாநாடு இல்லை, இனத்தின் மாநாடு, இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம்.
உலக தமிழர்களுக்கு பேரழைப்பு விட்டு அழைக்கிறோம். பொதுக்குழுவிலிருந்து உலகத்தமிழ் பேரினத்திற்கு மாபெரும் எழுச்சி மிக்க மாநாடு. உங்களுக்குள்ள இருக்கிறது என்ன வெறி, என்ன வேட்கை, என்ன? நடிகனை நேசிப்பவர்கள், நாட்டை நேசிப்பவர்கள். இதுல எந்த கூட்டம் பெரிது என்று காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு. நீங்க என்ன, நீங்க மட்டும் வண்டி ஏறி வந்துடக்கூடாது. சித்தப்பா, பெரியப்பா, அம்மா, தங்கச்சி இன்னையிலிருந்தே கூட்டணும். அதுக்கு வாகன ஏற்பாடுகளை இப்பவே பதிவு செஞ்சிடணும். அந்த நேரத்தில் நம்மளை கூட விட மாட்டான், உங்களுக்கு தெரியும். எப்படியாவது இவனை பெரிய அளவில் கூட விடாமல் தடுக்கணும்னு நினைப்பான். கூடணும், பேரெழுச்சியாக கூடணும். கோட்பாடு என்ன? இது இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம், குடும்பம் குடும்பமாக கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொடியவர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம், அல்லது கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். தத்துவம் என்ன எழுதணும்? கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். திரும்ப திரும்ப பதிவு செய்து கடிதமாக எழுதுவியோ அல்லது அலைபேசியில பேசி அழைப்பியோ எப்படி பண்ணுவியோ நீ கூட்டி வரணும். வாக்கு சேகரிக்கும் போது தம்பி ஹிம்லர் சொன்னார், எல்லாருக்கும் நான் சொல்றதுதான், நீங்க வாக்குக்கு காசு கொடுக்க முடியாது, காசு கொடுக்கறது நம்ம பழக்கம் இல்லை. அதுக்கு பதிலாக மாறா மரக்கன்றுகள் வாங்க காசு இல்லைன்னா மரக்கன்றுகளை கொடையா பெறுங்க. ஒரு நண்பர்கிட்ட, ஐயா 10 10 மரக்கன்று வாங்கி கொடுங்க, நல்லா இருப்பீங்க, ஒரு 20 மரக்கன்று, ஒரு 10 பூச்செடி, ரோஜா செடி, செம்பருத்தி, துளசி, இந்த மாதிரி செடிகளை எங்களுக்கு வாங்கி கொடுங்கய்யா, கொஞ்சம் புத்தகம் பரிசா கொடுங்கய்யா. இந்த புத்தகங்களை வாங்கி நம்ம அப்பா நம்மாழ்வாரோடது, ஐயா இறையன்போடது, ஐயா எஸ் ராமகிருஷ்ணனோடது, ஆக பெரும் எழுத்தாளர்கள் நம்மிடையே நிறைய மேதைகள் இருக்கிறாங்க. அவங்களுடைய எழுத்துக்களை வாங்கி அதை அப்படியே அதுல அன்னை எழுதி கைப்பட வச்சிருக்கேன். ஒவ்வொரு புத்தகமும் ஒரு விதை நெல், அடுத்த தலைமுறைக்காக அதை சேமிப்போம். சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்கட்டும். தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் ஒவ்வொரு புத்தகமும் ஆயுதம். இப்படி எழுதி எழுதி அண்ணன் கையெழுத்து போட்டிருக்கேன். அறிவை தேடி ஓடுங்கள், நாளை வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும். அண்ணல் அம்பேத்கர் கீழே கையெழுத்து போட்டிருக்கேன். இந்த புத்தகங்களுக்குள்ள வச்சு கொடுங்க. அதுல சின்ன வேட்பாளர் அப்படி கொடுக்கும்போது கீழே போட மாட்டாங்க, மரக்கண்டை தூக்கி போட மாட்டாங்க. அந்த மரக்கண்டை வைக்கணும்னு தோணும். நீ ரோசா செடி, துளசி செடி, செம்பருத்தி செடி, பூச்செடியை கொடுத்தீங்கன்னா அதை கீழே போட மாட்டாங்க. அப்படி தொட்டியில சின்னதா ஒரு மண் சட்டியில ஒப்பந்தம் பண்ணி பண்ணுங்களா. நம்ம நெகிழிக்கு எதிரானவர்கள் அதை கொண்டு கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுத்து வச்சின்னா அவங்க அதை தண்ணி ஊற்றும் போது நீ உறுதியாக உன் ஞாபகம் வரும். அந்த பூ பூக்கிறத பார்க்கும்போது 5 வாக்கு ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒரு வாக்கு உங்களுக்கு போடுவோமே, இந்த பிள்ளைகளுக்கு போடுவோமே அப்படின்னு போடுவோம்.
நீ மரக்கண்ணை கொடுக்கும்போது அம்மா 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 இந்த மரக்கண்டுமா, இது நடுங்கம்மா மரம் அண்ணன் எழுதியிருக்கேன், கடிதமாக கடிதம் எழுதியிருக்கேன், என் கைப்பட seeman கையெழுத்து போட்டிருக்கேன். பார்க்கும்போது யாருக்கும் எதிரிக்கு கூட வீச மனசு வராது, கீழே போட அது எழுதிருக்கு. அப்ப நீ என்ன சொல்லணும்? கொடுத்தா அம்மா அம்மா இது துளசி செடிமா, துளசி செடி, இதை வழங்கம்மா, நல்ல வாசம் வருமா, அது துளசியிலிருந்து வர வாசம் இல்லைம்மா, உங்க பிள்ளைகள் நாங்க உங்க மேல வச்சிருக்க பாசம்மா, அம்மா ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு இந்த விவசாயிக்கு போடுங்கம்மா, விவசாயிக்கு போடுங்கம்மா, அம்மா விவசாயிக்கு போடுங்கம்மா. அப்ப என்ன பண்ணும்? விவசாயி வெற்றியடைந்தால் வாழ்ந்தால் அவன் மற்றவர்களை வாழ வைப்பான், உணவளிப்பான், வாழ்வளிப்பான். ஒரு ஓட்டுமா மரக்கண்டு. அம்மா போன தடவை யாருக்கு ஓட்டு போட்டீங்கம்மா? அது முக்கியம் இல்லைம்மா. 5 ஆண்டு நீங்க ஓட்டு போட்டு தேர்வு செஞ்ச சட்டமன்ற உறுப்பினர் என்ன பலன் தந்தார்னு எங்களுக்கு தெரியாதம்மா. ஆனா இந்த மரத்தை நட்டு வழங்கம்மா, அந்த ஆண்டுகள்ல ஆகப்பெரிய பலனை தரும்மா. இந்த மாவை வழங்கம்மா, இந்த நாவர், இந்த பலா, இந்த கொய்யா, இந்த சப்போட்டாவை வழங்கம்மா, உறுதியா உங்களுக்கு நல்ல பலனை தரும்மா. இந்த மரம் எப்படி பலன் தருமோ அப்படி உங்க பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு ஓட்டை போட்டீங்கன்னா நாங்க நல்ல பலனை தருவோம்மா. அம்மா இப்படி நீங்கள் நம் பெற்றோர்களிடத்தில் நம் உறவுகளிடத்தில் அணுகுங்கள் பிள்ளைகளை. ஆனால் நீங்கள் இப்படி வாக்கு சேகரிக்கிறீங்கிறத எடுத்து நீ போட்டினா அடுத்த தொகுதியில் அவ ஆரம்பிச்சிருவான், அவ ஆரம்பிச்சிருவான். இதான் இதை நான் சொல்லி 7 மாசம் இருக்குமா, 8 9 மாதம் ஒரு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ஒருத்தனும் செஞ்சதா தெரியல, ஒருத்தனும் செஞ்சதா தெரியல. ஒரே ஒருத்தன் நம்பி கார்த்திக் மருத்துவர் மட்டும்தான் செய்யறான். யார் செய்யறா? நீ செய்யறியா? இந்த கார்த்திக் என்னைக்கு செஞ்சான்? போடா தொகுதிக்குன்னா அந்த கூட்டம் இருக்கு முடிச்சு போறேன், இந்த கூட்டம் இருக்கு முடிச்சு போறேன். தேர்தலில் போட்டியிடும் போது அவரு நான் ஒரு ஊரா போய் பேசுறேன். ஏன் நீ பேசிதான் எனக்கு ஓட்டு வாங்கி கொடுத்தியாடா? டேய் போடா போய் நில்றா, அதெல்லாம் அண்ணன் பேசிக்கிறேன்னு பிடிச்சு தள்ளி விட்டுருக்கு. படையை தகுதி உள்ள தளபதிகள் முன்னின்று வழி நடத்தி போகணும். அன்பு பிள்ளைகளே, ஒரு தலைவன் படையை வழி நடத்தினா அந்த படையின் வலிமை வேற. ஒரு தலைவனே படை வழி நடத்துச்சுன்னு வச்சுங்க, படையா இருக்காது, பாடையா தான் இருக்கும். அது கடைசியா அங்கதான் போய் நிற்கும். என்னவா? அதனால இந்த முறையை நீங்க பின்பற்றணும். அது இந்த முறை நம்ம வாக்கு சேகரிக்கிற முறையை மாற்றணும். என் அன்பு பிள்ளைகள்கிட்ட கேட்கறது, விமர்சன அரசியலை விட்டு வெளியேறி. விமர்சிக்கிறது அவங்க வேலை, அவர்களுக்கும் சேர்த்து போராடுவது நமது வேலை. ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு வாங்க. உங்கள் நேரம், உங்களுடைய தமிழ், உங்களுடைய எல்லாம் எழுத்து பேச்செல்லாம் ஆக்கப்பூர்வமாக இருக்கட்டும். வெட்டி விமர்சனங்களை நேரத்தை வெட்டியாக செலவு பண்ணாதீர்கள், தயவு செய்து செய்யாதீர்கள். ஒண்ணுமில்லையா பேசாம படுத்து தூங்கிருங்க, இல்லை படிங்க, இல்லை ஏதோ ஒரு இது பாட்டு கேளுங்க, எதையோ ஒண்ணு பண்ணுங்க. தெண்டமா விமர்சனங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு நேரத்தை வீணடிக்காதீங்க.
ஏனால் நம்மளிடத்தில் வாதத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுப்பான். அவன் திட்டிக்கிட்டு இருப்பான். நீ அதுக்கு பதில திட்டினா அவன் வெற்றி அடைஞ்சிருவான். புறந்தள்ளிடு, தூக்கி வீசிட்டு போயிட்டே இரு, நீ ஆக்கப்பூர்வமா வேலை செய். அதனால இவர் ஒழிக அவர் ஒழிக கிடையாது. என் மொழி வாழ்க, என் இனம் வாழ்க, இதுதான் நம்ம கோட்பாடு. அப்ப என்ன பண்ண போறோம்? இந்த முறை நீயே பார்ப்ப, அவன் சரியில்லை இவன் சரியில்லை, நாங்கள் சரியானவர்கள், எங்களை கொஞ்சம் பாருங்க. எங்க ஆட்சியில நாடு எப்படி இருக்குது பாருங்க, சாலை எப்படி இருக்குது, போக்குவரத்து எப்படி இருக்குது, காவல் நிலையம் எப்படி இயங்குது, மருத்துவமனை எப்படி இயங்குது, பள்ளிக்கூடம் எப்படி இயங்குது, எல்லாத்தையும் நாம் தெளிவாக நம் மக்களுக்கு விளக்கி விளக்கி அண்ணன் சொல்லுவேன். அதை எடுத்து நீங்க கொண்டு போய் சேருங்க. தம்பி, 12 சீடர்களை வச்சு உலகம் முழுமைக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்தவத்தை கொண்டு போய் சேர்த்துற முடியும்னா, இத்தனை ஆயிரக்கணக்கான தம்பி தங்கைகளை வச்சு ஆக சிறந்த கோட்பாட்டை உங்க அண்ணன் கொண்டு சேர்த்துற முடியாதா?